சிறகடிக்க ஆசையில் மலேசிய மாமா தானாகவே முன் வந்து முத்து மீனா கிட்ட மாட்டிக்கிறாரு. அவரை கையோடி கூட்டிகிட்டு வந்து அண்ணாமலை முன்னாடி நிப்பாட்டுறாங்க. மலேசிய மாமாவும் நான் ரோஹிணியோட மாமா கிடையாது, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்டுட்டு இருந்த எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. அதுலேயும் குறிப்பாக விஜயா வந்து ரோஹிணி கிட்ட நீ இது வரைக்கும் என்னை ஏமாத்திட்டு இருந்தியா அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் இந்த வீட்டில் நீ இருக்கிறதுக்கே அருகதை இல்லை, நீ வெளியே போ அப்படின்னு சொல்லிட்டு துரத்திடுறாங்க. இதுக்கப்புறமாச்சும் விஜயா ரோஹிணி கிட்ட பாசம் காட்டின மாதிரியே மீனாவையும் சொந்த மருமகளாக ஏற்றுக்கிட்டு பாசம் காட்டணும், அவங்க ரெண்டு பேருக்குள்ளாடி ஒரு அழகிய தருணம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவோட ஃபேன்ஸ் எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. ஆனால் இந்த ப்ரோமோவை பொறுத்த வரைக்கும் இது முத்து மீனாவோட கற்பனையாக கூட இருக்கிறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஏன்னா மலேசிய மாமா முத்து மீனா கிட்ட மாற்றுறது என்னமோ உண்மையாக இருக்கலாம். ஆனால் அவரை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டோம் அப்படின்னா ரோகிணிக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும், வீட்லேயும் சமாதானம் இருக்காது அப்படின்றதுக்காகவே அவங்க மலேசிய மாமாவை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராமலும் இருக்கலாம். அதே மாதிரி ரோகிணி எதுக்காக இந்த பொய்களை சொன்னாங்க அப்படின்ற ஒரு இன்வெஸ்டிகேஷனையும் அவங்க ஆரம்பிக்கிறதுக்காகவும் இதை வெளியே சொல்லாமல் அவங்களுக்குள்ளாடி வச்சிருக்கிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. முத்து மீனா வந்து மலேசிய மாமா வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து ரோகிணியை மாட்டி விடணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? இல்லை அவங்க கிறிஷ் வரைக்கும் எதுக்காக இப்படி ஒரு பொய்கள் இருக்குது அப்படின்றத கண்டுபிடிக்கணும், இன்வெஸ்டிகேட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள்.